கிரகணம் இல்லாம இருந்தா ஒரு விதத்துல அது அதுல ஒண்ணும் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. அது கரெக்ட் தானா?
கிரகணம் பத்தி நம்பிக்கை இல்லைன்னு விட்டுடுங்க. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு தெரியுது அதை பத்தி.
ம்.
அந்த முப்பது வருஷம் திரும்பி கிடைக்குமா உங்களுக்கு?
ம்.
அவனுடைய வாழ்க்கையே மந்திரங்களுக்கு வேதம் சொல்றார், ஆகமம் சொல்றார், மூல மந்திரங்கள் சொல்றார். மந்திரங்களை சொல்றதுனால மந்திரவாதி.
புரியுது.
இப்ப ஆனா சினிமாவில காமிச்சு காமிச்சு மந்திரவாதினாலே ஏதோ ஒரு தர்ப்பணம் பண்ணா பன்மடங்கு பலன்.
ஒரு ஓ.
பித்ருக்களுக்கு பொதுவா அந்த நைட் டைம் தர்ப்பணம் பண்ண மாட்டோம், அந்த காத்தால தான் பண்ணுவோம்.
ம், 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 ம்.
கிரகண புண்ணிய காலத்துல இப்ப வேணா பண்ணலாம். We are not against சயின்ஸுங்க. சயின்ஸ் தான் நமக்கு பலம்.
ம். ம்.
சயின்ஸ் நீங்க இருக்க இருக்க நமக்கு நம்முடைய சாஸ்திரம் எவ்வளவு சத்தியமானதுன்னு நமக்கு தெரியும். ஒரு ஆலயத்தில் செய்யக்கூடிய பூஜைகளோ சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையோ நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வரக்கூடிய வாரத்துல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒண்ணு இருக்கு. கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக நாம வந்து எந்த விதமான கிரகணங்களையும் நம்ம வந்து அனுஷ்டிக்கல, கடைபிடிக்கல நம்ம. ஏன்னா நம்ம தேசத்துல அதெல்லாம் தெரியாம இருந்தது. ஸோ அப்ப ரெண்டு வருடங்கள் கழித்து அஹ் வரக்கூடிய கிரகணம் வந்து அடுத்த வாரத்துல வருது. அதை பத்தின செய்திகளை எல்லாம் நம்ம சிவாச்சாரியார் ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு தான் இன்னைக்கு இருக்கிறோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்களுங்க.
ஐயா, ஒரு வழியா கிரகணம் வந்து நமக்கு தெரியறது. ஊர்ல எல்லா இடத்துலயும் அங்க அந்த சூரிய கிரகணம் இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு ஏகப்பட்டது போட்டுட்டு இருந்தாங்க. நமக்கு இல்லை. கிரகணம் இல்லாம இருந்தா ஒரு விதத்துல அது அதுல ஒண்ணும் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. அது கரெக்ட் தானா?
பட் நாங்க ரொம்ப கவலைப்படுவோங்க. ஏன்னா எங்களுக்கு மந்திர ஜப்பங்கள் வந்து சித்தியாகுங்க.
ம்.
பன்மடங்கு தரக்கூடியது கிரகண புண்ணிய காலங்க.
ஓ ஓ.
கிரகண புண்ணிய காலம்னே சொல்லுவோம்.
ம்
தோஷங்களும் சம்பவிக்கிறது. அதனாலதான் நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கிறோம்.
ம் ம்
கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, வீட்டுல இல்லாதவர்கள் வெளில வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனால் நமக்கு எங்களுக்கு பார்த்தோம்னால் இந்த மந்திர ஜப்பம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து இது பன்மடங்கு பலன் தரக்கூடியதுங்க அந்த சமயத்துல. சோ கிரகணம் என்னடா நமக்கு தெரியாம போயிடுத்து அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும்.
ம். ஓ ஓ ஓ. சரி சரி சரி. இப்போ இந்த ஆண்டு விஸ்வாவசுல முதல்ல சந்திர கிரகணம் வருது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னைக்கு வர்றது ஐயா?
இது வந்து ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆஹ் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பௌர்ணமி.
ம் ம் ம்
நமக்கு அன்னைக்கு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கு. பட் இது வந்து இரவு ஏழு ஏழு ஒன்பது ஏழாம் தேதி அன்னைக்கு ஆங்கிலத்துல ஆஹ் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு முதல் பின்னிரவு ஒன்னு இருபத்தி ஆறு வரை.
ம் ம். ஓ
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் நமக்கு இருக்குங்க.
இருக்கு.
ரொம்ப ஆஹ் ம- நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, நிறைய இருக்குங்க.
நாலு மணி நேரம் கிட்ட இருக்கு. ம், ம், ம்.
நிறைய இருந்தா என்னன்னா நமக்கு நிறைய ஜபங்கள் செய்யலாங்க.
ஓ!
பன்னெண்டரை மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்க.
ம்.
சோ நம்ம பித்ருக்கள் தர்ப்பணம் பண்றது பௌர்ணமிக்கு அப்புறம் அந்த தேய்பிறை வருது பாருங்க, அப்ப தர்ப்பணம் பண்ணணும்.
ஓ! ஓ!
நீங்க சூரிய கிரகணம் வரும்போது அமாவாசை அன்னைக்கு வரும் பாத்தீங்களா, அப்ப என்ன பண்ணோம், முதல்ல தர்ப்பணம் பண்ணிடணும், பித்ரு தர்ப்பணம்.
ம். அத தொடங்குற நேரத்துல பண்ணணும்.
ஆஹ் அமாவாசைக்கு அப்புறம் பிரதம வந்துருது, வளர்பிறை வந்துருது.
ம்.
தேய்பிறைக்கு அபரபட்சம்னு பேருங்க.
ம்.
தேய்பிறைக்கு அது ஒரு சக்திங்க.
ம், ம்.
தேய்பிறைக்கு பித்ருக்களுடைய இது நம்ம தேய்பிறையில தான் நம்ம மகாலய பட்சம் எல்லாம் பண்றோம் அந்த தர்ப்பணாதிகள்.
ம். ம், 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 ம்.
அதுக்கு தர்ப்பணத்துக்கு ஒரு சக்திங்க. சோ சூரிய கிரகணம்னா முன்னாடி பண்ணிடணும், சூரிய கிரகணம் ஆரம்பத்திலேயே.
ம். ம்.
சந்திர கிரகணம்னா பிறகு, அதாவது அந்த அஹ், தேய்பிறை ஆரம்பித்தவுடன் அது ரெண்டு சம்பந்த சந்தி வரும் நமக்கு.
ம், ம், ம்.
சோ இந்த ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் அந்த பன்னெண்டரை மணி அந்த பௌர்ணமி முடிஞ்சு பிரதம ஆரம்பிக்கிறதுனா ஒன்னு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு பாத்தீங்களா.
ம். ம், ம்.
சோ முதல்ல ஸ்நானம் பண்ணிடணுங்க, முதல்ல கிரகண ஸ்நானம் பண்ணிடணும்.
ம். எ ஒன்பதரை முக் ஒன்பது தொடங்கும்போது.
அஹ் ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம ரெடியா இருக்கணும். அந்த ரெடி ஆயிட்டோம்னா ஸ்நானம் பண்ணிட்டு ரெடியா இருந்தோம்னா, முக்கியமா ஆகாரம் வந்து சூரிய கிரகணம்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் முன்னாடி சாப்பிடாம இருக்கணும்.
ம். ம்.
சந்திர கிரகணம்னா ஒரு ஒன்பது மணி நேரம் முன்னாடி, அதாவது ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள சாப்பிட்டுடணுங்க மதியம்.
ம், ம். மதியம்.
ஏன்னா என்ன காரணம்னாங்க ஐயா, சூரியன் எங்கேயோ பல கோடி கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கு, ஆனா அந்த ஒளி நம்ம மேல படுறது, நமக்கு வெக்கன்றோம், சூரியன் இதுன்றோம்.
அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள. ம்.
ஆஹ் ஆஹ் அப்ப அந்த தாக்கம் வந்து நம்ம சரீரத்துலயும் ஏற்படுதுங்க ஐயா, உலகம் முழுக்க ஏற்படுது.
ம், ம். புரியுது.
அப்ப ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் கொடுத்திருக்கா சாஸ்திரங்கள். அப்ப ஆகாரம் இது உடம்புல இருக்கக்கூடிய அந்த உணவு வந்து அது செரிமானம் ஆகலைன்னா என்ன ஆகும், பாதிப்பு உண்டாகுங்க, அது விஷமா மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ம், ம். ம். ம்.
சோ முடிந்த அளவுக்கு அந்த ஒன்பது மணி நேரம் அன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்பது ஐம்பத்தி ஏழுனா ஒரு டுவெல், ரொம்ப லேட்டானா பை ஒன் பிஎம் ஒரு மணிக்குள்ள நம்ம சாப்பிடலாம்.
ம், ம். ம்.
இந்த இது பெட்டரா தான் இருக்கு. சிலதுனா நீங்க மூணு மணி நாலு மணிக்கு வந்தா நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் சாப்பிடணும்.
ம், ம், ம்.
இது ரைட் டைம் ஒன் ஓ கிளாக்குள்ள லஞ்சுனா முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உணவு ஒண்ணும் வச்சுக்கூடாது.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஏன்னா கிரகணத்துக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷா சமைச்சுதான் சாப்பிடணும்.
ஓ! பேலன்ஸ் வைக்கக்கூடாது.
ஆஹ் பாக்கி இருக்கக்கூடாதுங்க.
ம்.
கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், சிறு குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதுல தளர்வு இருக்குங்க.
ம். ம்.
அவளுக்கு ரொம்ப பசி எடுக்கிறதுனா இந்த ஒன்பது மணி நேரம்னா ஒரு நாலு மணி நேரம் முன்னாடி அவளுக்கு லைட்டா எடுத்துக்கலாம்.
அந்த மாரி.
அதாவது பட்டினியாவும் அவங்க இருக்க முடியாது.
ம். ம், ம், ம்.
இப்ப ஒரு டயபெட்டிக் இருக்கா அப்படின்னா அதுக்குன்னு ரொம்ப கிட்டியும் சாப்பிடக்கூடாது.
ம், ம், ம்.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு சர்ஜரி நடக்குது, டாக்டர் சொல்றாங்க ஜலம் கூட குடிக்கக்கூடாதுங்க மூணு மணி நேரம்னா குடிக்காம தானே இருக்கும்,
ம். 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 ஆமா, ஆமா.
முடியறது.
ம்.
மனையேவ மனுஷியானாம் காரணம் சுகதுக்கையோ, உங்க மனசுதான் காரணம்.
ம்.
அப்ப இது மாதிரி இருக்கு, ஒரு நல்ல பலன் நமக்கு ஏற்பட போகிறது என்றால் நாம் இருப்பதினால் நல்லதுதான், அது ஒண்ணுங்க.
ம், ம், ம்.
சோ முதல்ல ஸ்நானம் பண்ணிடணும். இந்த தடவை நைன் பிப்டி செவன்னா அதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம கிரகண ஸ்நானம் பண்ணிட்டு, பொதுவாக இது மாதிரி நம்ம சென்னையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கடல் போய் சென்று ஸ்நானம் பண்ணலாம்.
ம். ம்.
எல்லா நதிகளும் கடல்ல சங்கமிக்கிறதுனால ரொம்ப புண்ணியம் கடல்ல அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம்.
ம். ம், ம்.
பொதுவா பௌர்ணமி அமாவாசை தான் ஸ்நானம் பண்ணணும்.
ம், ம். ம்.
அப்ப நம்ம அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம்.
ம், ம், ம்.
இப்ப பௌர்ணமி முன்னாடி இருக்கு பாருங்க, இப்ப பௌர்ணமி இருக்குன்னா முன்னாடி ஸ்நானம் பண்ணணும்.
புரியுது. ஆமா, ஆமா. ஓ!
கிரகணம் முடிஞ்சோன்னா வீட்டுக்கு தான் வந்து ஸ்நானம் பண்ணணும்.
ஓ! Okay, okay.
ஏன்னா அதுக்கப்புறம் பௌர்ணமி இல்லை பாருங்க.
ஆமா, ஆமா.
இது வந்து சோ ஸ்நானம் பண்ண, கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு அங்கேயே தர்ப்பணம் பண்ணலாம், அங்கேயே ஜபங்கள் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ம். ம்.
அப்பெல்லாம் நதிகள் இருக்கு, நதியில போய் ஸ்நானம் பண்ணலாம். குளத்துல நீங்க பெரிய, அதுவும் இந்த இந்த விஷத்தை முறிக்கிற மந்திரங்கள்லாம் இருக்குங்க, நிறைய மந்திரங்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
நிறைய பேர் அந்த தண்ணீர்ல மூழ்கிண்டு, அந்த கழுத்து வரைக்கும் மூழ்கிண்டு அந்த மந்திர ஜபம் பண்ணக்கூடியவா மந்திரவாதிகள்.
ம். ம்.
மந்திரவாதினா சினிமால காமிக்கிற மந்திரவாதினா இல்ல, மந்திரவாதினா நீங்க ஒண்ணு கருப்பு வஸ்திரம் போட்டுன்னா இல்ல, என்னையே நீங்க மந்திரவாதின்னு சொல்லலாம்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
வத்துனா டு ஸ்பீக்குங்க. இப்ப நீங்க கோர்ட்ல சொல்லலாங்க வாதி பிரதிவாதின்றாலே, வாதினா you speaks, பிரதிவாதினா அதுக்கு எதிர்ப்பு, எதிர்த்தரப்பு, வாதி பிரதிவாதி.
ம். ம், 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 ம். ஆமா. ஆமா. எதிர்த்து பேசுறோம். ம்.
வத்துனா டு ஸ்பீக், வதாமினா பேசுகிறேன்.
ம். புரியுது, புரியுது.
அப்ப இங்க மந்திரவாதினா இவன் வந்து மற்றவாத மாதிரி பேசி மந்திரங்கள் சொல்லி மந்திரத்தினால சரி பண்றான் பாருங்க வாழ்க்கையை.
ம், ம்.
அவனுடைய வாழ்க்கையே மந்திரங்களுக்கு வேதம் சொல்றார், ஆகமம் சொல்றார், மூல மந்திரங்கள் சொல்றார், மந்திரங்களை சொல்றதுனால மந்திரவாதி. இப்ப ஆனா சினிமால காமிச்சு காமிச்சு மந்திரவாதினாலே ஏதோ ஒரு கபால எல்லாம் போட்டுட்டு இவ மந்திர சித்தி பண்ணி பாருங்க ஐயா.
புரியுது, புரியுது. ஒரு பயங்கரமான ஒரு ஆளு. அ.
ஒரு நான் ஏற்கனவே பார்த்தேன் பாருங்க, ஒரு கணபதினா கணபதி மந்திரம் இவ்வளவு லட்சம் அதை நீங்க ஜபிச்சா அதுக்கு ஒரு சக்தி கிடைக்கும்.
ம்.
அப்ப அந்த கிரகண புண்ணிய காலத்துல இப்ப நீங்க அந்த விஷம் முறிக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் பார்த்தோம்னால் இந்த கழுத்து வரைக்கும் அந்த அந்த இதுல ஜலத்துல மூழ்கிண்டு நிறைய பேர் நீங்க பார்க்கலாம் ஜபம் பண்ணிட்டு இருப்பா.
ம். ம்.
அது மாதிரி ஒரு பண்ணலாம்.
ம். ம்.
அது மாதிரி எனக்கு நம்ம நம்ம சென்னையில இருக்கோம், நம்மளால கடலுக்கும் போக முடியல, நைட்டு இது இருக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னா வீட்டுல இருந்துட்டு நீங்க காதுல அந்த அந்த நைட் ஸ்நானம் பண்ணிட்டு வீட்டுல நீங்க மடியா அந்த துணி எப்படின்னா அமாவாசை தர்ப்பணம் போது சுத்தமா இருக்கும் துணி முன்னாடியே மடியா உணர்த்திட வேண்டியது, அதை எடுத்து கட்டிக்க வேண்டியது.
ம். ம். ம், ம், ம்.
இந்த வேஷ்டி வஸ்திரம் தான், இந்த வேஷ்டி இது பண்ணிட்டு நம்ம அப்படியே ஜபம் பண்ண வேண்டியது.
ம், ம். ம். ஓகே.
என்ன மந்திரங்கள் உங்களுக்கு ஆயிருக்கோ அதெல்லாம் நீங்க ஜபங்கள் பண்ணலாம்.
ம், ம்.
எனக்கு மூல மந்திரமே ஆகலைங்க, எனக்கெல்லாம் மந்திரம்லாம் ஒன்றும் ஆகலைங்க.
ம், ம்.
ஸ்தோத்திரங்கள் கேட்கலாம், ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம்.
ம்.
கடவுள் சிந்தனையா இருக்கணும். கடவுள் நிவேதனங்கள் பண்ணக்கூடாதுங்க.
ம்.
ஏன்னா நிவேதனங்கள் பண்ணும்போது சாப்பிட முடியாது பாருங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஆஹ் கோயில்கள்லாம் பொதுவா அந்த டைம்ல சாத்தியிருப்பா.
புரியுது. ம்.
பட் ஆலயங்கள்ல இது மாதிரி உபராகம்னு இதுக்கு பேரு. இந்த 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 காலத்துல பூஜை பண்ற விதிகளே இருக்கு.
ஓ!
திருவண்ணாமலை மாதிரி கஷேத்திரங்கள்ல இன்னைக்கு இருக்கு, பெரிய ஆலயங்கள்ல இருக்கு இன்னைக்கும்.
ஓ! ம்.
அந்த சமயத்துல பொதுமக்களுக்கு இது பண்ண மாட்டா, உள்ள சுவாமிக்கு மட்டும் சில அஸ்திர தேவரை வச்சு, ஏன்னா பிரபஞ்சம் முழுக்க சுவாமி கிட்ட இருக்கு பாருங்க.
ம். ம்.
இப்ப பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் சுவாமியுடைய குழந்தைகள்.
ம்.
குழந்தைகள் தாக்கம் ஏற்படக்கூடாதுன்னு கோவில் என்ன பண்ணுவா, அந்த ஆச்சாரியன் வந்து எல்லாருக்கோசரம் அங்க பிரார்த்தனை பண்ணிப்பார்.
ஓகே.
அது உள்ளுக்குள்ள. அப்ப ஜனங்களை, ஏன்னா ஜனங்களை விட்டா உடனே பிரசாதம் அது இதுன்னு உங்களுக்கு ஒரு இதுவாயிடும், குழப்பமாயிடும்.
ம். ம், ம், ம்.
சில இடங்களை திறந்து வச்சிருக்கா.
தவறு இல்லை. ஆனா சாத்தி வைக்கிறதுனா இப்ப இருக்கிற கட்டு கட்டுமானத்துக்கு என்ன அவ மக்கள் கேட்க மாட்டா.
ம். கட்டுப்பாடு பண்ண முடியாது. ம். ம், ம்.
அங்க பிரசாதம் இருக்கும், ஏதாவது எடுத்துட்டா கூட அந்த டைம்ல தோஷமாயிடும்.
ம், ம், ம்.
ஆனா உற்சவங்கள் கிரகண புண்ணிய காலத்துல உற்சவங்கள் ரொம்ப விசேஷமா இருக்கு.
ஓ!
ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கா. அப்ப இந்த அஸ்திரதேவரை வச்சு இந்த அந்த தீர்த்தவாரி மாதிரி கூட பண்ணுவா.
ம்.
அது விசேஷமா உற்சவங்கள், அது ஒரு பார்ட்டுங்க. இது ஒரு நமக்கு வந்து மந்திர ஜபங்கள் நான் சொன்ன பாருங்க, டுவெல்த் இந்த தடவை டுவெல் தேர்ட்டி, அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் தர்ப்பணாதிகள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் தர்ப்பணம் பண்ணா பன்மடங்கு பலன்.
ம், ம். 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 ஓ!
பித்ருக்களுக்கு பொதுவா அந்த நைட் டைம் தர்ப்பணம் பண்ண மாட்டோம், அந்த காத்தால தான் பண்ணுவோம்.
ம், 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 ம்.
கிரகண புண்ணிய காலத்துல இப்ப வேணா பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி தானங்கள்ங்க, இந்த சமயத்துல பண்ணக்கூடிய தானங்களும் பன்மடங்குங்க.
ம்.
அப்ப நீங்க யாரை போய் தேடி போறதான்னா அந்த நீங்க எடுத்து வச்சுக்கலாம். நீங்க தானியங்கள் வச்சுக்கலாம், நீங்க தங்கம் வச்சுக்கலாம், பொருளாதாரம் எல்லாம் ஒரு எதுனாலும் சரி, அதை வச்சு ஒரு ஜலத்தை ஊத்தி வெத்தலை பாக்கு வச்சு அதை வச்சு ஜலத்தை ஊத்தி இவாளுக்கு இதம் நம்ம ஆஹ் மனசோத்திஷ்டாய அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுட்டு யாருக்காவதுன்னு எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ம். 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 ம்.
அந்த சமயத்துல பண்ணணும், அதுக்கப்புறம் பண்றது வேற.
ம், ம்.
அந்த சமயத்துக்கு ஒரு சக்தி, அப்புறம் கொடுத்துக்கலாம், அப்புறம் கொடுத்துக்கலாம், எடுத்து வச்சணும், போய் கொடுத்துக்கலாம்.
அப்புறம் கொண்டு போய் குடுத்துக்கலாம். ம். இரவு எடுத்து வச்சுட்டு, காலையில போயிட்டு யாரையாவது பார்த்து குடுத்துக்கலாம். ம், ம்.
ரொம்ப மிகப்பெரிய பலன் தரக்கூடியது.
ம்.
ஆஹ் மந்திர சித்தி ஆகக்கூடிய காலம் அது.
ம்.
அதே சமயத்துல தோஷங்கள்னு என்னன்னா அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆறுதுனால அப்ப நம்ம ஒரு இப்ப நம்ம ராகு கேது கிரஸ்தம், ராகுடையது கேத்துடையதுன்னு பொதுவா சொல்ல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போது நம்ம சொல்றோம். நீங்க இதுபடி சயின்ஸ் படி பார்த்தோமானால் அர்த்து வருது, சந்திரன் சூரியனுடைய இது மறைக்கிறது அப்படின்றது இது சொல்றா.
ம். ஆமா. அது நிழல் தான். ஆமா. ம்.
நம்ம என்ன சாயா கிரகம்னு, சாயானா ஷேடோ.
ம்.
நம்ம என்ன சொல்றோம், ராகு கேது அவ வந்து இந்த அமிர்தம் இது பொழுது இந்த சூரியன் சந்திரன் மறைக்கிறாருன்னு அது இது நம்ம நம்மளுடைய இது சொல்றோம்.
ம்.
பட் நான் என்ன சொல்லுவேன், இப்ப இப்ப மாடர்னா இருக்கவா கேட்பா, இப்ப நாங்க வந்து டெலிஸ்கோப்ல பாக்குறோம் இதுல பாக்குறோம் அப்படின்லாம் சொல்லுவா. நாங்க கிரகண புண்ணிய காலத்துல நாங்க சாப்பிடுறோம் கூட நாஸ்தி காலம் இப்ப பண்றா.
ம்.
நீங்க பண்ணிக்கோங்க. பட் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வேதங்கள்ல இதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காளே. இப்ப இந்த இது கிரகணம் ஒண்ணு இருக்குன்னு இப்ப நீங்க டெலிஸ்கோப் வச்சு பாக்குறீங்க, ஒரு மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பாக்குறீங்க, பஞ்சாங்கத்துல கரெக்டா போட்டிருக்காளே.
ம், ம். ம். ம், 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 ம்.
பஞ்சாங்கத்துல இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் என்று கூறியிருக்கிறார்களே.
ம்.
இந்த விஞ்ஞானம்ன்றதுங்க ஐயா, மெஞ்ஞானத்தை தாண்டி விஞ்ஞானம் இல்லைங்க, விஞ்ஞானத்துக்குள்ள விஞ்ஞானம் வந்துடுங்க.
ம். ம்.
விஞ்ஞானத்தை நம்ம ஒத்துக்கிறோங்க.
ம், ம்.
We are not against சயின்ஸுங்க. Science தான் நமக்கு பலம்.
ம். ம், ம்.
சயின்ஸ் நீங்க இருக்க இருக்க நமக்கு நம்முடைய சாஸ்திரம் எவ்வளவு சத்தியமானதுன்னு நமக்கு தெரியும். இப்ப கிரகணம் வருதுன்னு பஞ்சாங்கத்துல இருக்கிறது நாங்க சொல்றா சயின்ஸ்ல.
கண்டிப்பா. ஆமா, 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 ஆமா.
அப்ப இந்த கணக்குகள்லாம் நம்ம பிருகத் சம்ஹிதா இது மாதிரி ஜோதிஷம் சம்பந்தமான நிறைய கிரந்தங்கள் இருக்குங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் கிரகண காலங்களை பத்தி எல்லாம் டீட்டெயில்டா இருக்குங்க.
ஓ! ஓ!
என்ன ஏற்படும், அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு என்ன பாதிப்புகள் வரும்னு இருக்குங்க, அந்த நாட்டு மக்களுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன், அதாவது அவங்களுக்கு ஒரு பொதுவான நோக்குங்க, பர்சனலைஸ்டு கிடையாதுங்க.
ம். ம். ம், ம், ம்.
அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் நன்றாக. அப்பதான் அப்ப ப்ரொடெக்ஷன் கொடுத்தா.
ம். ம், ம்.
எப்படி இப்ப நீங்க ஒண்ணு செக்ரட்டேரியட் இருக்குங்க, செக்ரட்டேரியட் டக்குன்னு நீங்க உள்ள போயிட முடியுமா?
முடியாது.
முடியாது.
செக்ரட்டேரியட்டா அங்கதான் செக்ரட்டேரியட்டா எனக்கு உரியதான் அப்படின்னு போயிட முடியுமா? முடியாது. டக்குன்னு போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது.
ம்.
ஏன் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறா?
ம்.
எல்லாரும் நன்மை இருப்ப நன்மையாக இருப்ப. ஏன்னா எல்லாம் நம்ம சார்ந்து அங்க காரியங்கள் நடந்துட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
அது மாதிரி ஒரு ஆலயத்தில் செய்யக்கூடிய பூஜைகளோ சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையோ நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ம்.
அது விளையாட்டாக நான் அந்த சமயம் நான் சாப்பிடுவேங்க, அந்த டைம் நான் தூங்குதாங்க போறேன், எனக்கு தூங்க வரேன் டைமுங்க, நீங்க தூங்குங்க, எனக்கு என்ன வந்தது? நான் சொன்ன பாருங்க, இப்ப நீங்க முதல்ல ஆரம்பத்துல கேட்டுங்க, கிரகணம் வரலன்னா சில பேரும் சௌரியமா இருப்பா, எனக்கு என்னடா சூரிய கிரகணம் மிஸ் பண்ணிட்டோமே, ஆஹ் அந்த சூரிய கிரகணம் எங்க தெரியுதோ அந்த ஊர்ல போய் கூட ஜெபம் பண்ணலாமே, இப்பதான் வசதி இருக்கு இப்ப உங்களுக்கு.
ம். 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 ம், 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 ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த நம்பிக்கை பல கோடி ஆண்டுகள் நமக்கு எவ்வளவு என்ன புண்ணிய பாப்பங்கள் செய்தோம் என்று தெரியாது. ஏன்னா பல கோடின்னா பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம், பல இது இந்த பிறவி இல்லைங்க, பல பிறவிகள் இருக்கு, பல யுகங்கள்லாம் தாண்டி வந்திருக்கோம்.
ம். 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 ம்.
அப்ப இது போன்று நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு போனஸ் டைம் மாதிரிங்க ஐயா, போனஸ்ங்க ஐயா.
புரியுது, புரியுது.
இந்த போனஸ் வரும்போது மிஸ் பண்ணக்கூடாது பாருங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
Those who never take chance never get ahead. No, வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப என்ன தெரிகிறதோ, முக்கியமா வீண் கதைகள் பேசக்கூடாது, டெலிவிஷன் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, போன் பேசிட்டு இருக்கக்கூடாது, போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும், நல்ல விஷயங்கள் கேட்கணும், நல்ல சத்சங்கமா இருக்கலாம்.
ம், ம், ம். புரியுது, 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 புரியுது. Correct, correct. Correct.
இப்பெல்லாம் நீங்க ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தாங்க, டெக்னாலஜி வந்து ரியலி ஹெல்ப்ஸ் அஸ். இப்ப நமக்கு நீங்க ஒரு பாட்டு, சுவாமி பாட்டு போட்டு விடலாம், இப்ப தேவி மகாத்மியமோ சிவ தாண்டவ ஸ்தோத்திரமோ, உங்களுக்கு என்ன சுவாமி பிடிக்கிறதோ அந்த சிவ சிவானோ ராமராமனோ அந்த நாமாக்களை சொல்லிண்டோ முழுக்க குழந்தைங்களும் எவ்வளவு முழிச்சுட்டு இருக்க முடியுமோ குழந்தைங்க முழிச்சுட்டு இருக்கலாம் முடிந்தால். அதே மாதிரி முடிஞ்ச பிறகு நம்ம ஸ்நானம் பண்ணணுங்க.
ம், ம், ம். பண்ணணும். ம்.
இந்த ஒண்ணு இருபத்தி ஆறு ஆன பிறகு நாம் நாம் ஸ்நானம்னாலே தலையிலிருந்து பாதம் வரைதான் ஸ்நானம்.
ஓ!
குளியல்னா வெறும் கழுத்து, தலைக்கு குளிக்காம தலைக்கு அதுக்கு தலைக்கு ஊத்தினாதான் ஸ்நானம்.
<laughs> அ.
குளியல்னா தலைக்கு ஊத்திக்காம குளியல்.
ஓ!
ஸ்நானம்னாலே டெய்லி அப்படித்தான் பண்ணணும்.
ம், ம்.
இதுல முடிந்த பிறகும் அது ஒரு சாந்தியா இருது. வயதானவர்கள் இருக்கிறார்கள். இப்ப எங்க அம்மா எல்லாம் எண்பத்தெட்டு வயசு, அவங்கள நைட்டு ஒன்னு இருபத்தி ஆறு பண்ண சொல்ல மாட்டோம்.
ம், ம், ம்.
அவங்க ஓரமா படுத்துன்னு இருப்பாங்க. அவங்க படுத்து காத்தால எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணிப்பாங்க, தவறு இல்லை.
பண்ணிப்பாங்க.
நம்ம எல்லாம் ஸ்நானம் பண்ணலாமே.
ம், ம். ம். நம்ம பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
ஸோ குழந்தைகளுக்கும் அவ காத்தால எழுந்த உடனே அவர்கள் ஸ்நானம் செய்யலாம்.
ம். ம்.
ஸ்நானம் செய்த உடனே அப்புறம் வீட்டெல்லாமே என்ன பண்ணுவாங்க, பொதுவாகவே வீட்டெல்லாம் நம்ம அலவி விடுவோம் ஃபுல்லா தண்ணீரை விட்டு.
ம், ம். சரி. ம்.
இப்ப இப்பெல்லாம் மாப் தானே எங்க முடியாது, எல்லாம் மாறி போயிடுது.
ஆமா, ஆமா, ஆமா. Correct, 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 correct.
அது வீட்டு முழுக்க அது பண்ணும்போது தூய்மைப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுகிறது. இது நீங்க, நான் அதான் சொல்றேங்க ஐயா, நீங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம்.
அவ்வளதான். ம்.
நம்ம சாஸ்திரம் என்னன்னா சுகா சாஸ்திராயச்சு சுகாயச்சுன்னு, அதனால சுத்தம் அடைகிறோம், ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை.
புரியுது.
நான் சாப்பிடாமல் இருப்பதனால் ஒன்றும் தவறு இல்லை.
ம், ம், ம்.
நான் என்னுடைய நம்பிக்கையை நான் செய்கிறேன்.
ம். ம், ம், ம்.
அதை கேலி செய்து கொண்டு தாங்கள் என்ன செய்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம்.
நான் நம்புகிறேன், நான் பயனடைகிறேன்.
அவ்வளோதான்.
தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
கவல.
இப்பயுமே நான் இதையே அடிக்கடி நான் திரும்பி திரும்பி சொல்லுவேன்னா, ஆஹ் ஸ்திரமதிகின்னு கீதையில சொல்றார். எல்லா நாயன்மார்கள், நீங்க ஆழ்வார்கள், அவ சரித்திரங்கள்லாம் பார்த்தோம்னால் அது ஸ்டேபிள் மைண்டட்னஸ், சலனம் இல்லாமல் நான் இதை நம்புகிறேன், நான் செய்கிறேன்.
ம். ம்.
ஒரு ஒரு கட்சிக்காராலோ ஒரு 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 கம்பெனியோ அவ ஒரு கொள்கைகள் அவ அப்ஜெக்டிவ்ஸ்னா அந்த கம்பெனி படி இந்த லோகோ அந்த கம்பெனி படின்னு இருக்கும் பொழுது நாம் என்னுடைய சமயத்தில் இப்படி சொல்லி இருக்கிறது, நான் செய்கிறேன்.
ம். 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 ம்.
இது ஒண்ணும் இல்லைங்க ஐயா. இப்ப நீங்க இந்த கிரகணம்னா இந்த பண்றீங்க, கிரகணை பத்தி நம்பிக்கை இல்லைன்னு விட்டுடுங்க. ஒரு முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு தெரியுது அதை பத்தி.
ம்.
அந்த முப்பது வருஷம் திரும்பி கிடைக்குமா உங்களுக்கு?
கிடைக்காதே. அவ்வளோதான்.
அப்ப இது ஒரு வாய்ப்பு, பெரியோர்கள் செய்திருக்கிறார்கள், நாமும் செய்து பார்க்கலாமே அப்படின்னு அந்த கிரகணத்துக்கு ஒரு சக்தி.
ம். ம். கண்டிப்பா. ஓகே.
கர்ப்பிணி பெண்கள் அந்த வெளிச்சத்துல வெளில வரக்கூடாதுங்க.
ஓகே.
இப்ப நம்ம நம்ம எல்லாம் கடலுக்கு போலாம்னா சொன்னோம் பாத்தீங்களா, அது மாதிரி எப்ப வரக்கூடாதுங்க, வெளியில எங்கேயும் வரக்கூடாது, இது பண்ணிக்கூடாதுன்னு சொல்லுவா.
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே. புரியுது.
அது அந்த இது கூட ஸ்கிராச் கூட பண்ணிக்கூடாதுன்னு.
ம். எது ஸ்க்ராட்ச் பண்ணிக்க கூடாது, எதுவும் காயம் படக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
பெண்கள் ரொம்ப அந்த கர்ப்பம்ன்றது இரண்டாவது பிறவிங்க பெண்களுக்கு, அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க ஒரு பெண்ணுக்கு.
ம், ம். புரியுது.
அதனாலதான் அந்த பொறுமையும் கொடுத்துருக்கா அம்பாள்.
ம், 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 ம்.
ஆஹ் ஸ்திரிய சமஸ்தா சகல ஜெகத்சூன்னு அம்பாளுடைய சக்தி அவர்களிடம் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த சமயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஓகே. இதுல இன்னும் இரண்டு கேள்விகள் இருக்கு.
சொல்லுங்க ஐயா.
ஒண்ணு வந்து அ அந்த கிரகணத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அ இந்த ஆண்டு வரக்கூடிய கிரகணத்துக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள், எந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும்?
ம் நட்சத்திரங்கள் கிட்டத்தட்ட இந்த தடவை ரொம்ப அபூர்வமா இருக்குங்க. எப்படின்னா ரெண்டு நட்சத்திரம் வருது.
ம்.
அதாவது ஒரு நட்சத்திரம் ஜங்ஷன் ஒரு சந்தியில வந்துட்டு அப்புறம் சதயம் வருதுங்க ஐயா.
ம்.
ஆரம்பிக்கும் போது நைன் பிப்டி செவன்னா சதயம் வருது, அதுக்கப்புறம் பூரட்டாதி வந்துருது.
ம்.
அந்த முடியறதுக்குள்ள பூரட்டா ரெண்டு நட்சத்திரம்னால பொதுவா நட்சத்திரம் பொதுவா எப்படி பொதுவா கணக்குனாங்க ஐயா, எந்த பரிகாரம் பண்றதுன்னா அந்த எந்த நட்சத்திரத்துல வருதோ அந்த நட்சத்திரம் ஜன்மானு ஜென்ம நட்சத்திரம்னு வாங்க.
ம். ம்.
இப்ப சதயம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், ஜன்ம அனுஜன்ம நட்சத்திரங்கள், இது மூணு வந்துருது.
ம். ஓ!
அந்த நட்சத்திரத்துக்கு முன்னாடி இருக்கிற நட்சத்திரம் அப்புறம் வர நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு முன்னாடி வர நட்சத்திரம் அவிட்டம், இந்த பக்கம் பூரட்டாதி.
ம். ஓ! ம். ம்.
இது பொதுவா ஐந்து தான் பண்ணுவா.
ஓகே.
இந்த தடவை பூரட்டாதிலேயே வர்றதுனால பூரட்டாதியுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
ஓ! ம். ம்.
அப்ப எட்டு நட்சத்திரங்கள்.
ம், ம், ம்.
ஆஹ் திருவாதிரை, சுவாதி, சதயம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இது மூணு.
ம், ம். சதயம். ம், ம்.
அப்புறம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஏன்னா பூரட்டாதியில வர்றதுனால ஜன்மான ஜென்ம நட்சத்திரம்.
ம். ஓகே.
இதுக்கு பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி, சதயத்துக்கு இந்த பக்கம் அவிட்டம்.
முன்னாடி? உத்திரட்டாதி. இந்த பக்கம்? ஓ!
மொத்தம் எட்டு நட்சத்திரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓ!
இதெல்லாம் நீங்க ஃபார்முலா மாதிரி அடுத்த தடவை நீங்க யோசிக்க வேண்டாம்.
ஆ, ஆ. ம்.
எந்த நட்சத்திரத்துல வருது, ஜன்ம அனுஜன்ம நட்சத்திரம், முன்னாடி நட்சத்திரம், அப்புறம் வர நட்சத்திரம், மொத்தம் ஐந்து நட்சத்திரம் பொதுவா பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
ரெண்டா வருதுனால எட்டு நட்சத்திரங்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். அவ என்ன பண்ணுவா, அந்த ஸ்லோகம் கூட நம்ம நம்ம நான் எழுதி கொடுக்குறேங்க, அதுல போடலாம்.
குடுங்க, குடுங்க, குடுங்க.
யோசோ வஜ்ரதரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா.
அது சில பேர் அந்த எழுதி கூட வச்சுப்பா, இதுல வச்சுப்பா, அந்த நட்சத்திரம் ஜெபம் பண்ற வரைக்கும் வச்சுட்டு அப்புறம் அரிசி அந்த சமைக்காத இது இருக்கு பாருங்க, அரிசி பருப்பு பருப்பு இதெல்லாம் வச்சு அதை வச்சு அடுத்த நாள் யாராவது அங்க பகர அருகில் இருக்கக்கூடிய அந்தணர்களிடம் அதை கொடுத்து விடலாம்.
ம். ம். ஆ காய்கறிகள். ஆ. கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
அதை கொடுத்துடலாம் அவளுக்கு. ஆனா அந்த சமயத்துல இந்த மிட் நைட்ல வர்றதுனால போய் தேடி போக கூடாது, நம்ம முடியாது.
போ முடியாது. ஆமா.
அந்த இது வேணும்னா அந்த அதை எழுதி வச்சுட்டு அந்த இதுல வச்சு வச்சு கொடுத்துருவோம்.
மறுநாள் கொடுத்துடலாம். Okay, okay. அ இன்னொரு கேள்வி, இந்த மாதிரி கிரகணம் வரும்போது, அந்த ஆண்டு அ அதுவரைக்கும் தர்ப்பணம் பண்ணல. யாரோ த தகப்பனார் தவறி இருந்தால், அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தர்ப்பணம் கிடையாது. இந்த கிரகண சமயத்துல எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கா?
ரொம்ப கரெக்டா கேக்குறீங்க. கிரகணம் போது ஆரம்பிச்சிடலாங்க. பொதுவா இப்ப தாய் தந்தை தந்தையார் பொதுவா தந்தையார் சித்தியான பிறகுதான் நமக்கு தர்ப்பணங்கள் ஆரம்பிக்கும்.
ம்.
தந்தையார் ஆயிட்டு ஒரு வருடம் கழிச்சு தான் நம்ம தர்ப்பணம் ஆரம்பிக்கணுங்க.
ம்.
ஒரு வருடம் அவ டிராவல் பண்றதுக்கு ஆயிடுங்க.
ம்.
கிரகணம் வந்தா மட்டும் நமக்கு ஒரு இதுங்க தர்ப்பணம் ஆரம்பிச்சிடலாங்க.
ம். ஆரம்பிச்சிடலாம்.
பெரிய புண்ணியம், அற்புதம். சரியான கேள்வி நீங்க கேக்குறீங்க.
ம்.
ஏன்னா அந்த ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும்.
ஆமா.
தந்தையார் காலமாய் ஒரு வருடம் கழிச்சு தான் தர்ப்பணத்துக்கு அதிகாரம்.
ம்.
கிரகணம் வந்து விட்டால் அப்பொழுதிலிருந்து ஆரம்பித்து விடலாம்.
ம். அப்ப அந்த மாலையபட்சம்லாம் அந்த இதுலலாம் தர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கணும்.
அப்படியே பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆரம்பிச்சாச்சுன்னா அவ்வளவுதான், நீங்க பண்ண வேண்டியதுதான், பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் பண்ணிடணும்.
அவ்வளவு பலம் தரக்கூடியது, அவ்வளவு பலம் தரக்கூடியதுங்க.
சரி.
ரெண்டாவது பித்ரு தர்ப்பணங்களும் நான் எப்படி பாக்குறேன்னாங்க ஐயா, இப்ப நான் அந்த கிரகணம் மாதிரிதான் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள், எப்படி இறந்தார்கள், அக்னி தக்தேபியா அனக்னி தக்தேபியா, நெருப்பினால் சுடப்பட்டு ப்ராப்பரா அவங்களுக்கு சம்ஸ்காரம் பண்ணி இறந்திருக்கலாம்.
ம்.
நம்ம ஒரு பத்து தலைமுறை முன்னாடி என்ன தெரியும் நமக்கு? ஒரு ரெண்டு தலைமுறை தெரியுமா, மூணு தலைமுறை தெரியுமா? அதுக்கு முன்னாடி காடுகள் எங்கேயோ போயிருக்கா, எப்படியோ காலமா இருக்கா தெரியாது. அது போன்றவர்களுக்கும் நாம் தர்ப்பணம் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சரீரம் இருக்கிறதுக்குள்ள நம்ம செய்யறோமோ முன்னோர்களுடைய கடன் தான் கிளியர் ஆகுது.
ஓகே.
அப்ப இது தர்ப்பணாதிகள் ரொம்ப விசேஷமானதுங்க, பண்ணலாம்.
விசேஷமான.
சரியானதுங்க கேள்வி.
சரி, ஒருவேள தொடங்காமலும் இருக்கலாமா?
ஆஹ் முடியலன்னா அப்புறம் தான் அவளுக்கு ஒரு வருஷம் கழிச்சு பண்ணலாம். அவ்வளவு. ஆரம்பிச்சுட்டா பண்ணணும், அவ்வளவுதான்.
ம். இல்ல அவங்க இப்போ கூட இருக்கிறவர் சொல்றாரு, இல்ல இல்ல இப்ப பண்ண வேண்டாம். நீ ஒரு வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு.
கூட இருக்கவங்க யாரு கேக்குறீங்க?
வாத்தியார் அவங்க அவங்க ஆத்து வாத்தியாரே சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப பரவாயில்லையா? அ.
பரவாயில்லையான்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு அடுத்து லேட்டா பலன் வர போறது அவ்வளவு.
<laughs>
இது ஒரு வாய்ப்பு, தவறு இல்லை.
அவ்வளதான். ஆனா அந்த மாரி தொடங்கிக்கிறது நல்லது, நல்லது.
தவறுனா கிடையாது, தவறு தவறுன்னு சொல்லக்கூடாது. நான் யாரையுமே தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
தவறுன்னு சொல்லக்கூடாது.
சூழ்நிலை தாங்க ஐயா.
ம்.
ஐயா இப்ப நான் வந்து ஷண்ணவதி தர்ப்பணம்னு தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் இருக்கு ஒரு வருஷத்துக்கு நாம பண்றோம்.
ம்.
வாய்ப்பு இருக்கு, அது தெரியுது, பண்றேங்க. அதனால செய்யாதவர்கள் தவறுன்னு கிடையாது, அவர்களுக்காகவும் நான் செய்கிறேன்.
ம். புரியுறது.
நம்ம இதுல யாருமே தவறுன்னே சொல்ல மாட்டோம்.
புரியுது, புரியுது.
நீங்க ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு, இதனால பத்து பேருக்கு நன்மை கிடைக்கிறது. நீங்க உங்களுக்கு உங்ககிட்ட லைட் இருக்கு, உங்க பெருசாக்குன்னா பல பேருக்கு தெரிய போறது.
ம். ம், ம்.
உங்ககிட்ட தீபம் ஒண்ணு இருக்கு, அங்க அவங்க கிட்ட மேட்ச் பாக்ஸ் இல்ல, ஆனா வெத்துப்பட்டி இது திரி எண்ணெல்லாம் இருக்கு, அதுல ஏத்துனா ஒண்ணு வெளிச்சம் வரட்டுமே.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தவறு இல்லை.
ம், ம், ம்.
முடியாத பட்சத்தில் அவங்க சொல்லலாம் அப்படின்னா தவறு இல்லை.
ம், ம். Okay, okay, okay.
நீங்க கேட்கும்போது பல சூழ்நிலையில கேட்கணும்.
<laughs>
சோ கிரகண புண்ணிய காலம்னே பேருங்க. கிரகண புண்ணிய காலம்னு புண்ணிய காலம்.
ஆ. ம்.
தோஷங்கள்னா இது மாதிரி அந்த ஒரு பயம், பயப்பட வேண்டாம். அதாவது முக்கியமான எதுக்குமே பயப்பட வேண்டாங்க.
ம். ம்.
அதுக்குன்னு அலட்சியமா இருக்க வேண்டாம்.
ம், ம்.
நம்ம வீட்டுக்குள்ள இது மாதிரி இவ இது மாதிரி கர்ப்பிணி பெண்களோ அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியது.
ம். ம்.
நம்மை போன்றவர்கள் இது போன்று கடல் அருகில் கடலோ இது போன்ற நதிகளோ முடிந்தால் அங்கு சென்று ஸ்நானம் செய்து உடனே அங்கேயே ஜபங்கள்லாம் செய்து விட்டு திரும்பி வந்து நம்ம இது பண்ணிக்கலாங்க.
ம். ம். ஓகே.
வீட்டுக்கு வந்து ஸ்நானம் பண்ணி பூர்த்தி பண்ணிக்கலாம். கிரகணம் முடிஞ்ச பிறகு ஒன்னு இருபத்தாறு பின்னிரவுங்க.
ம், ம். ம், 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 ம்.
ஒண்ணு பொதுவா இரவு ஒன்பது மணிக்கு மேல குளிக்க கூடாதுங்க.
ஆமா. ஓ! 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 ஆனா இந்த மாதிரியான ம்.
நைட்டு ஒன்பது மணிக்கு மேல ஸ்நானம் பண்ணக்கூடாதுங்க. இது என்ன ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், ம், ம்.
பொதுவா ஒன்பது மணிக்கு மேல பூஜை பண்ணக்கூடாதுங்க.
ம், ம்.
இதுல பண்ணலாங்க. சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஜபம் பண்ற மாதிரி பொதுவா ஒன்பது மணிக்கு மேல.
புரியுது. ம், ம்.
அப்ப இதுனா நமக்கு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ்.
ம். புரியுது, புரியுது.
இந்த பிறவி அதை நல்லா பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, super, super. அ நேயர்களே, இந்த வரக்கூடிய அந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு தேதியில நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்களை ஐயா மூலம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த கிரகணம் அந்த ஸ்லோகத்தை நான் வாங்கி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காமல் எழுதி வச்சு எல்லாரும் சொல்லுங்க. யார் யார் யாரால எந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க. இது குறித்து ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. நான் ஐயா கிட்ட கேட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பதில் வாங்கி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.